வணக்கம். பாரம்பரிய நெல்லை மீட்டெடுத்த திரு நெல் ஜெயராமன் ஐயா அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் இன்னைக்கு நம்ம நான் அனுசரிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் இவங்களோட நினைவு தினத்துல இவங்க இது நாள் வரலையும் என்ன பணி செய்து வந்தாங்களோ அதை கடைபிடித்து செல்றது தான் நம்மளோட முதன்மையான பணி. ஆஹ் இன்னைக்கு வந்து சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு காந்தியடிகள் ஊர் ஊரா போய் நிறைய போராட்டங்களை மேற்கொண்டாங்களோ அதே அளவுக்கு நெல் ஜெயராமன் ஐயா இந்த பாரம்பரிய நெல்லை மக்களிடத்துல கொண்டுகிட்டு போறதுக்கு நிறைய போராட்டங்களை வந்து சந்திச்சாங்க. ஊர் ஊரா சென்று அங்க உள்ள விவசாயிகளை கூட்டி அங்க அவங்களுக்கு பாரம்பரிய நெல்லை கொடுத்து அதை உற்பத்தி செய்யறதுக்கான வழி வழிமுறைகள் எல்லாத்தையும் மேற்கொண்டு கொண்டுகிட்டு வந்தாங்க. அதே வழிமுறைகளை இன்னைக்கு நம்மளும் வந்து பின்பற்றணும். நிறைய இளம் இயற்கை விவசாயிகளை வந்து இங்க நம்ம கொண்டுகிட்டு வரணும். இதுதான் நெல் ஜெயராமன் ஐயாவுக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய தொண்டா நாங்க வந்து நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.